அன்னைக்கு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஆட்டு
செம்பா இருங்க.
கொஞ்ச நேரம் பிடிங்க.
பேசுறியா பேசிட்டு
ஆ இந்தாங்க கொடுங்க, இந்தாங்க.
சரி.
அந்த ஆள் கொன்னு கொன்னு கொண்டு விட்டேன்.
வருவாங்களா?
என்கிட்ட எடுத்தீங்களா?
அதுதான் நாக்கு சனி.
சரிதான்.
அப்போ இந்த 9வது படியிலே
ஆமாம்.
இவனாங்க இவன் சட்டி
சனி பகவானை கொண்டு வந்த குப்புற போட
ஆ
இவனாங்க
சரி.
அரக்கன் 8 படியிலையும் மெதுவா ஏறி போனான்.
போன.
9வது படியிலே தான் என்ற அகந்தை கொண்டு ஓங்கி மிதித்தான் பாருங்க.
ஆஹா.
அன்னைக்கே பிடித்தா அவனுக்கு 6.75 அரையுங்காலும் ஏழையவன் பிடிக்க போறான், ஏழையவன் பிடிக்க போறான், இருப்பிடத்தை கலப்ப போ, சனியனவன் பிடிக்க போறான், சனியனவன் பிடிக்க போ, பாவி சங்கடத்தை
ஆமா. போற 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 அட போற.
ஏ தனியானவன் பிடிக்க போறான், தனியானவன் அவனும் சங்கடத்தை அடைய போறான்.
அவன் 12 வருட காலம், வருட
காலோ
12 வருட காலம் ஆதி பாதாள உலகமெல்லாம் அரசு செய்து வாரானே.
அன்னிட காலோ உலகம் வாரானே
வல்லரக்கராட்சுதந்தான் அரசாண்டு வார போது
ராஜூதல்ல ஆரபோது
12 வருட காலம் பஞ்சம் வந்து சேருதையா.
வருடகாலம் தேருதையா
நாலு ஏது உருண்ட பஞ்சம், அது நாயகனை தோற்ற பஞ்சம், ஆனாக்கு உருண்டவன் சாமி அரக்கனையும் தோற்ற பஞ்சம், என் அரக்க உருண்டவன் அது மன்னவனை தோற்றவன், ஐயா தாலி விற்கும் பீலிவி ஒரு தலையளவு பஞ்சமை, பிள்ளையை விலை கொடு
உருண்ட வஞ்சம் தோட்ட வஞ்சம் வஞ்சம் வஞ்சோ வஞ்சம் வஞ்சம் இது ஆடியோ இது
தவிடு வாங்கி உண்டவன்.
வஞ்சம்.
ஆதி பாதாள உலகமெல்லாம் பஞ்சங்கள் ஏற்பட்டது.
ஏ கட் பண்ணி அடிக்கலோ?
ஆமையா.
அவன் பொக்கிஷத்தை பார்த்தான், பொருளெல்லாம் குறைந்து போய்விட்டது.
ஆமாம், 5 5 நிமிஷம் தான் இருக்கேன். நீங்கள் மொத்தமாக எப்படி எடுத்தியா?
ஆமா.
அவன் களஞ்சியத்தை பார்த்தான், கஜானா காலியாச்சு.
ஏன் நீளமாக லாங்காக எடுங்க, லாங்காக எடுங்கண்ணே.
காளியாச்சி.
பண பெட்டியை பார்த்தா பணமெல்லாம் குறைந்து
டவுன்லோடு பண்ணதுல பெரிய இதாக காணும்ல
அப்லோட் பண்ணுங்க.
போயிருக்கு.
ஆமா.
உடனே மந்திரி அழைத்தான்.
ஆனால் அப்லோடு பண்ணதுக்கு ரொம்ப இதாயிரும்ல.
ஆஹா.
அடே மந்திரி, நான்
என்ன பண்ண?
இப்போ 5 5 நிமிஷம் எடுக்கிறதுக்கு டவுனில்
இந்த நாட்டுக்கே ஒரு அரசன்,
சரிதான்.
நீங்கள் 5G இருக்குங்களா?
பாதாள உலகத்தினுடைய வல்லரக்கன்.
5G இருக்கிற இடத்துல போய் அப்லோட் பண்ணணும்.
அரங்க.
அப்படி இருக்கும் போது 12
ஆமாம், அதில் தான் மணிக்கணக்கில் ஆயிருதே.
ஆமாம், அப்போ தான் அப்லோட் ஆகும்.
வருட காலமா மக்கள் யாருமே
ஆ.
இப்படி பிட்டு பிட்டா எடுக்கக்கூடாது.
எனக்கு பகுதி கொடுக்கலை, என்னை பணிந்து நடக்கலை,
ஒரே இது 5 5 நிமிஷமாக தான் எடுத்து நான் போடுவேன்.
ஆ இல்ல.
இதை எடுத்து வச்சு ஒரு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இருசால் கொடுக்கவில்லை, என்னை ஏன் என்றும் கேட்கவில்லை,
அதான்
ஆ இல்லையா.
கப்பம் கொடுக்கவில்லை, எனக்கு காணிக்கையே செலுத்தவில்லை அப்பா.
5 5 நிமிஷம் தான் எடுப்பார்.
ஆமா.
அதனால
நல்லா ஷேக்காகாம
என்ன?
நீ போய் அவனிக்கடை 56 தேசத்திலேயும்
பிடிங்க, இப்படி பிடிங்க. அதாவது இவர் வந்து
சரி.
நான் பகுதி பணம் கேட்டேன்னு நீ போய் பறைவோசை அடிச்சிட்டு வா
லோவில் இருக்கார், அப்படி கொஞ்சம் சாய்ச்சி பிடிங்க.
அடிச்சிட்டு வா.
அந்த ஈவனாக வரும்.
அப்படின்னு சொன்ன உடனே
அப்படி
சரி.
ஆட்டம் என்று சம்மதித்து
இப்படி வச்சுக்கிட்டேன்னா அப்படி ஈவனாக அப்படி இருக்கும்.
ஆமையா.
அவர் வந்து ஹைட்டில் இருப்பார்.
மந்திரியாகப்பட்டவன் ஆணையை அலங்கரித்தான், அம்பு
அம்மா
புரியுதா உங்களுக்கு?
ஆரியை தூக்கி வைத்தான்.
இப்படி வைக்காமல் இப்படி
வைத்தான்.
அவன் இக்கரை 56 தேசத்துக்கும் அடித்தான் பறை ஓசை.
சாய்ச்சி வச்சேன்னாக்கா ஈவனாக இருக்கும். கவுத்துங்க அதை கொஞ்சம்.
அடிக்கின்றான்.
பறை ஓசை சத்தம் கேட்டு பாதாள உலகத்தில், அங்கே பாதாள உலகத்தில், அங்கே அரக்கரெல்லாம் ஓடிவா.
ஆமையா.
வந்து
ஏ வாருமையா மந்திரி, நீ வார்த்தை ஒன்று சொல்லக்கே, நான் உங்க மன்ன அரக்கனே பகுதி கொண்டு கொடுக்கவா, பணிந்து நாங்கள் நடக்கவா, இருசால் கொண்டு கொடுக்கவா, அவனை ஏன் என்றும் கேட்கவா, கப்பம் கொண்டு கொடுக்கவா,
ஏழும் ஆட்டம் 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 ஆட்டம்
கப்ப பணம் கொடுக்கவா, நாங்க காணிக்கையும் செலுத்தவா.
ஆட்டம் ஆட்டம்.
ஏ கப்பம் கொண்டு கொடுக்க மாட்டோம், கப்பம் கொண்டு கொடுக்க மாட்டோம், நாட்டில் காணிக்கையும் செலுத்த மாட்டோம்.
எப்ப வாருமையா மந்திரி, நீ வார்த்தை ஒன்று சொல்லக்கே. ஏய் மந்திரி, உங்க அரக்க என்னைக்கு இந்த நாட்டுக்கு வந்தானோ அன்னையில இருந்து இந்த நாடே நாசமா போச்சு.
என்ன பண்ண? அதானே குட்டிய சோறா போச்சு.
அன்னைக்கு வந்து உட்கார்ந்தது பிறகு நாட்டுல இன்னமும் ஒரு துளி மழை கூட
ஆஹா,
ஷார்ட் போடுங்க.
பெய்யல.
ஒரு கொசுங்கல் கூட
நான்
இந்த
கிடையாது.
கட் பண்ணிட்டு ஷார்ட் எடுங்க.
அரக்கனுடைய
இப்போமா ஆமாம்.
என்ன
எத்தனை எவ்வளோ நிமிஷம் எடுத்துருக்கீங்க?
அப்பா ரிஷியமுகாவர்ணன் ஆண்டு வந்த காலத்திலே
எவ்வளோ எவ்வளோ போயிருக்கு?
சரிதான்,
அவரும் அரக்கர் குலத்தில பிறந்தவர் தான்.
அவனும்
4:36.
ஆனாலும் அவர் ஆட்சியில் நீதி இருந்தது, நேர்மை இருந்தது,
ஆ சரி, கரெக்டாக 5ல் நிப்பாட்டுங்க. நிப்பாட்டிட்டு
இருந்தது.
தயவு தாட்சணை இருந்தது.
உங்களுக்கு ஷார்ட் வந்து போடுங்க.
மாதம் 3 மழை பொழிந்தது, வருடத்துக்கு 3 பூ விளைந்ததப்பா.
அடேங்கப்பா,
அந்த காலத்துல
அதாவது
என்ன
ஒரு மாதத்துக்கு 3 மழை பெய்யுமா?
10 நிமிஷத்துக்குன்னா உங்களுக்கு
10 நாளைக்கு ஒரு மழை,
அப்போ 10 நாளைக்கு ஒரு மழை பெஞ்சிருக்கு.
மானிட்டேஷன் ஆகும்போது விளம்பரம் வந்து நிறைய
அப்போ
பம்பு சட்டியே கிடையாது.
போடுவாங்க.
இப்ப எங்கேயாவது மழை பெய்யுதா?
யூடியூப்ல ஒரு 5-5 நிமிஷம்
மழை பெய்யும்,
மழை தூறுது தூறுது, முந்தா நாள்ல இருந்து இதே தூத்தல் மட்டும்தான்,
போட்டுக்கலாம். விளம்பரம் வந்து கம்மியாக தான் போடுறாங்க.
ஒரே கொசுங்களா தான் இருக்கு.
10 நிமிஷத்துக்கு விளம்பரம் ஜாஸ்தி
வேற ஒண்ணுமே முன்னேற்றம் இல்லை.
இல்ல இல்ல,
நான் ஸ்கிப்பபிள்ன்ட்டு ஒரு விளம்பரம் போடுவான்.
அந்த காலத்துல மழை பெய்யுது அப்படின்னா
சரிதானே?
அது வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிற்கும்.
மாதத்திற்கு 3 மழை, வருடத்திற்கு 3 பூ விளைந்ததுன்னா யார் யாருக்கெல்லாம் தெரியுமா?
அது கூட நீங்கள் 10 நிமிஷம் எடுத்துருக்கணும் உங்களுக்கு.
யாருக்கெல்லாம்
வேதம் போதக்கூடிய வேதியருக்கு ஒரு மழை.
ஆமாம், அப்படி எடுத்து போட்டால் 10 10 நிமிஷம் போடுங்க.
ஒரு மழை.
ஆமாம், நாளைக்கு மானிட்டேஷன் ஆகும்போது உங்களுக்கு காசு வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
நீதி நெறியோடு ஆண்டு வந்தாரே பொற்கை பாண்டிய மன்னன், மதுரை ஆண்டாரே
ஆமா,
நீங்கள் இதை வந்து ஹெச்டியில் போடுங்க.
பொற்கை பாண்டியன்.
சரிதான்.
அந்த பாண்டிய மன்னன் கற்புக்கரசி பெண்ணுக்கு ஒரு மழைன்னு அந்த காலத்துல பெஞ்சிருக்கு.
ஃபுல் ஹெச்டியில் எடுங்க.
ஆமா, 3 மழை பெஞ்சிருக்கு.
ஃபுல் ஹெச்டியில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு.